வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது சூடிக் கொடுத்த சுடற்கொடியாள் andal பிராட்டியார் பாடிய thiruppavai பாடல் இருபத்தி எட்டு. andal பிராட்டியார் தமது இருபத்தி எட்டாம் பாடலில் ஆயர்களிடம் இருந்த அன்பின் வெளிப்பாட்டை இந்த பாசுரத்தின் மூலம் andal வெளிப்படுத்துகின்றார். நாங்கள் சிறப்பான புத்தி இல்லாதவர்கள். உன் மீதுள்ள பேரன்பின் காரணமாக உன்னை பெயர் சொல்லி அழைக்கின்றோம். அதற்காக நீ கோபித்து கொள்ளக்கூடாது. எங்கள் நோன்புக்கு தேவையானவற்றை தந்தருள வேண்டும் என்று பாவை நோன்பு நோட்போர் பகவானை வேண்டிக் கொள்ளுவது பற்றி andal இங்கே பேசுகின்றார். பகவானை பெயர் சொல்லி அழைப்பதால் அவர் ஒருபோதும் கோபிக்க மாட்டார் என்பது ஆண்டாளுக்கும் தெரியும். சிறப்பான புத்தி இல்லாதது கூட குற்றம் என்று சொல்லிவிட முடியாது. பிறருக்கு தீமை செய்யாமல் அன்பு கொண்டு வாழ்கிறவர்களைத்தான் பகவான் மிகவும் விரும்புவார். ஆயர்களிடம் kannan பேரன்பு காட்டியது அவர்களுடைய வெள்ளை உள்ளத்திற்காகத்தான் என்பதை இந்த பாசுரத்தின் வாயிலாக andal நமக்கு புரிய வைக்கின்றார். பாடல் இருபத்தி எட்டு பார்ப்போமா? கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம், அறிவொன்றுமில்லாத ஆய்குலத்து உன் தன்னை பிறவிப் பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம், குறைவொன்றுமில்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன் தன்னை சிறு பேரழைத்தனவும் சீறி அருளாதே. இறைவா நீ தாராய் பறையேலோ ரெம்பாவாய் என்று பாடுகின்றார். இந்த பாடலின் பொருள் என்ன தெரியுமா? நாங்கள் பசுக்களின் பின்னால் காட்டுக்குச் சென்று ஒன்றாக உண்கின்றோம். ஒரு காலத்தில் நீ மாடுகளின் பின்னால் சென்றதை எண்ணியே நாங்கள் இவ்வாறு செல்கின்றோம். நாங்கள் சிறப்பான புத்தி இல்லாதவர்கள். ஆயர் குலத்தில் நீ எங்களோடு பிறந்தது நாங்கள் செய்த புண்ணியமாகும். குறையே இல்லாத கோவிந்தா, உன்னோடு எங்களுக்கு ஏற்பட்டுள்ள இந்த உறவு அழிக்க முடியாதது. நாங்கள் அறியாமை உள்ளவர்கள். உன்னிடம் கொண்ட பேரன்பு கலந்த உரிமை காரணமாக உன்னை பேர் சொல்லி அழைக்கின்றோம். கோபிக்காதே இறைவா, எங்கள் நோன்புக்கு தேவையானதை அருள் கொண்டு தர வேண்டும்.
இந்த பொருள்பட இந்த பாசுரத்தை அமைத்துள்ளார் andal பிராட்டியார். ஓகே மக்களே, இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் பார்க்கலாம். இதுவரை எனது Universe Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் லைக் செய்யுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.